அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் மூணு மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் அஞ்சே முக்கால்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி ரெண்டு மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்கார். குடும்பத்துல இனிமேல் தான் உங்க பேச்சுக்கு மரியாதையே இருக்கும். இது வரைக்கும் மரியாதையே இருக்காது, மனசு நிலையாவே இருக்காது, ஒரே கன்ஃபியூஷன் தான். பாதி நேரம் உடம்பு சரியாம போறது, இஷ்டத்துக்கு நம்ம பேசுறது, சம்மந்தம் இல்லாம நடக்கிறது, நடக்கிறதுக்கும் இங்கே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு போய் ரெண்டாம் இடத்துல உட்காரும் பொழுது பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பணம் கொட்டும். மிதுனத்துக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. குடும்பஸ்தானத்துல குரு உட்காரும்போது கண்டிப்பாக உங்க வீட்டுல குடும்பத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஏன் உங்களுக்கே நடக்கும். குடும்பம் அபிவிருத்தி அடையும். உங்க வீட்டுல குழந்தை பிராப்தம் ஏற்படும். உங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நிறைய பேருக்கு மன வாழ்க்கை சிறக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் மிதுனத்துல பிறந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேர் கோல்டு வாங்குவீங்க. தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் மிதுனத்துக்கு இருக்கு. தங்கம் வாங்கக்கூடிய ராசிகள் ஐப்பசி மாதத்துல யாருன்னு கேட்டா கண்டிப்பாக மூன்று ஆறு ராசிகளுக்கு தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம், கன்னி, இவ்வளோ ராசிகள் கண்டிப்பா தங்கம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு போய் உட்காருது, பல்லு பிரச்சனை சால்வ் ஆகும், மொத்த முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கொடுக்கவே மாட்டேன் இவெல்லாம் எப்போவோ எஸ்கேப்பு, இதெல்லாம் வந்து க்ளோஸ்டு கேஸு அப்படின்னு சொன்னாலும் அவங்கெல்லாம் இப்போ பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம்னே சொல்லலாம். இதில் என்னன்னா மிதுனத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால நெஞ்சு சளி கோத்துக்கும். பெண்கள் யாராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மெயினாக செஸ்ட்டு பிரஸ்ட்டு மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நரம்புகள் பாதிப்பு ஒரு சில பேருக்கு கொடுக்கும். மிதுனத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கிறது. வீட்டில் அப்பாவோட பயங்கரமான டிஷ்ஷும் டிஷ்ஷும் இருக்கும். அண்ணன் தம்பி பசங்க யார் இருந்தாங்களோ அவங்க கூட கொஞ்சம் டிஷ்ஷும் இருக்கும். பசங்களோட, அதாவது நான் என்ன சொல்றேன், கோவத்தில் எந்த வார்த்தையும் கக்கிராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் தான் சொல்லுவேன். சூரியன் செவ்வாய் சேர்ந்துன்னா கசமுசான்னு பேசுறது, வார்த்தைகளில் ஒரு அளந்து பேசக்கூடிய நிலைமைகளே இருக்காது. அதனால மிதுனத்தில் இருக்கிறவங்க தயவுசெய்து பசங்களோட கொஞ்சம் அந்யோன்யத்தை காப்பாற்றுங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நாளைக்கு காலைல அவங்க மூஞ்சில் தான் நீங்கள் முழிக்கணும். எவ்வளோ அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ, எவ்வளோ அளவுக்கு அவங்களுக்கு சார்ந்து பேசுறீங்களோ அவ்வளோ நல்லது. பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வீட்டில் அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இருக்குவீங்க. நிறைய பேருக்கு ஆள் முகமே மாறும், லட்சணமே மாறும், ஆள் சூப்பர் ஆகிடுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம். சந்தோஷம்னு சொல்றது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.